அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பான் மற்றும் இந்தியாவுடன் இணைந்து உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்ய தீர்மானம். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை, விவசாய அமைச்சு தெரிவிப்பு. தேர்தல் பணிகளுக்காக அரசு அதிகாரிகளின் தகவல் கணக்கெடுப்பு இறுதிக்கட்டத்தில். இதுவரையில் தேர்தலுடன் தொடர்புடைய நானூற்றி பதிமூன்று முறைப்பாடுகள் பதிவு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு தென் மாகாணங்களில் மழை பெய்யும் சாத்தியம். அனைத்து இறக்குமதிகளுக்கும் பத்து வீத வரியை அறிவித்த அமெரிக்க ஜனாதிபதி. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டினுள் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து வீத தீர்வை வரியை விதிக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த புதிய வரிகள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி முதல் அமுலுக்கு வரும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
Thank you very much. Thank you. Nice crowd. What a good-looking group of people. Well, we have some
இந்த மாத ஆரம்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஏப்ரல் இரண்டாம் தேதிக்கு பின்னர் பிற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கு ஏற்ப பரஸ்பர வரியை மாற்றியமைக்கப் போவதாகவும் அதுவே அமெரிக்காவின் விடுதலை நாளாக அமையும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் அமெரிக்க பொருட்கள் மீது எந்த அளவு வரி விதிக்கப்படுகின்றதோ அந்த அளவுக்கு பதிலுக்கு வரி விதிப்போம் எனவும் கூறியிருந்தார். இதற்கமைய தற்காலிகமான வரிகள் நாட்டை மாற்றியமைக்கும் முக்கிய வரிகள் என்பன நேற்று அறிவிக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய சீன பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு வீத வரியும், ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகளுக்கு இருபது வீத வரியும், தென்கொரிய பொருட்களுக்கு இருபத்தைந்து வீத வரியும், ஜப்பானிய பொருட்களுக்கு இருபத்தி நான்கு வீத வரியும், தாய்லாந்துக்கு முப்பத்தி இரண்டு வீத வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய சந்தைகளை உலுக்கிய அமெரிக்க நட்பு நாடுகளை குழப்பத்தில் ஆழ்த்திய வர்த்தக போர் எனவும் பலராலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
India, very, very tough, very, very tough. The Prime Minister just left. And he's a great friend of mine, but I said, you're a friend of mine, but you're not uh, be treating us right.
இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump இந்தியாவின் அதிக வரி விதிப்பை கடுமையாக விமர்சித்திருந்தார்.
They charge us fifty-two percent. You have to understand, we charge them almost nothing for years and years and decades.
இந்திய பொருட்கள் மீது இருபத்தாறு வீத வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump அறிவித்துள்ளார்.
And it was only uh, seven years ago when I came in, uh, we started with China charging.
அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு அறிவிப்பால் சர்வதேச அளவில் வர்த்தக போர் ஏற்படும் அபாயமும் பொருளாதார நிச்சயமற்ற சூழலும் ஏற்படும் அபாயமும் உள்ளதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
We took in hundreds of billions of dollars from China in tariffs. And they understood, honestly. The President understood. He said, look, I understand.
இந்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட அமெரிக்க ஜனாதிபதி இந்திய பிரதமர் மோடி தனது சிறந்த நண்பர் எனவும் ஆனால் அவர்கள் எங்களை சரியாக நடத்தவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
The other countries, and they all understand. We may have to go through a little tough love, maybe. They all understand. They're ripping us off, and they understood it. Uh, Prime Minister of Japan, uh, Shinzo, was Shinzo Abe.
India தங்களிடமிருந்து ஐம்பத்தி இரண்டு வீத வரியை அறவிடுவதாகவும் ஆனால் America பல ஆண்டுகளாக பல தசாப்தங்களாக எதுவும் அறவிடவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார்.
He was a fantastic man, and unfortunately taken from us, assassination. But I went to him and I said, Shinzo, We have to do something.
Japan மற்றும் இந்தியாவுடன் இணைந்து உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு இலங்கை ஏற்றுமதி அதிகார சபை தீர்மானித்துள்ளது. ஜப்பானின் அழைப்பின் பேரில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக இலங்கை ஏற்றுமதி சபை தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்தார். கைத்தொழில் உற்பத்திகளுக்கான மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பான் வெளிநாட்டு சந்தை நிறுவனம் ஜப்பானின் பொருளாதார வர்த்தக மற்றும் கைத்தொழில் அமைச்சின் பிரதிநிதிக்கும் இலங்கை ஏற்றுமதி சபையின் அதிகாரிகளுக்கும் இடையில் அண்மையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இலங்கை, இந்தியா மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கிடையில் கைத்தொழில் உற்பத்திக்கான பொருள் ஏற்றுமதியை விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பில் இங்கு கூடிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியமில்லை என விவசாய அமைச்சு தெரிவிக்கின்றது.
பண்டிகை காலத்துக்கான உணவுப் பொருட்களை உள்நாட்டு அறுவடையின் மூலம் கொள்வனவு செய்து கொள்ள முடியும் என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன கூறியுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களுக்கிடையிலும் விவசாயிகள் பெரும்போகத்தை கடந்து சென்றதாக அவர் குறிப்பிட்டார். நியாயமான விலையில் நெல்லை விற்பனை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன சுட்டிக்காட்டினார். இதனூடாக குறிப்பிட்ட அளவான லாபமும் விவசாயிகளுக்கு கிடைத்ததாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நுகர்வோருக்கு சிரமங்கள் ஏற்படாத வகையில் அவர்களை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்கும் எனவும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணிகளுக்கான அரசு அதிகாரிகளின் தகவல் கணக்கெடுப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
எவரேனும் ஆன்லைனில் அல்லது அச்சிடப்பட்ட ஆவணங்கள் மூலம் தனது தகவல்களை சமர்ப்பிக்கவில்லை ஆயின் உடனடியாக அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு அரசு அதிகாரிகள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தமது நிறுவன தலைவர்களின் பரிந்துரைகளுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரியின் அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திற்கு தகவல்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய நானூற்று பதிமூன்று முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. கடந்த இருபதாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதிக்குள் இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இவற்றுள் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் முன்னூற்று எண்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் அடங்குகின்றன. தேர்தல் வன்முறைகள் தொடர்பிலும் மூன்று முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
புத்தளம் முந்தல் பிரதேச செயலகத்துட்பட்ட உடப்பு கிராமத்துக்கு நேற்று சென்ற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
அந்த வறுமை ஒழிக்கின்ற வேலை திட்டத்தை முன்னெடுக்காது, நாட்டில் வறுமையை ஒழிக்காது, கிராமங்களில் வறுமையை ஒழிக்காது, ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி நினைச்சு கூட பார்க்க இயலாது. மக்களுக்கு பொய் சொல்லாத, லஞ்ச ஊழல் மோசடி இல்லாத ஒரு உண்மையான நேர்மையான அரசாங்கம் ஒன்று இருக்குங்கிற நம்பிக்கை ஒன்று. அப்ப அந்த நம்பிக்கைக்கான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுத்துருக்கோம். இது நாள் வரைக்கும் அந்த மேட்டு குடிகளுக்கு மாத்திரம் சொந்தமாக இருந்த அரசியல், உயர் வர்க்கத்துக்கு மாத்திரம், பிரபுக்களுக்கு மாத்திரம் வரையறுக்கப்பட்டிருந்த அரசியலை தான் நீங்க எல்லாருமே சேர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. நாங்க இன்றைக்கு இந்த நாடு கட்டி எழுப்பணுமா இல்லையா? கட்டி எழுப்பணும். நாடு வீழ்ந்திருக்கா இல்லையா? வீழ்ந்துதான். எல்லாமே ஒன்றுமில்லையே. இன்றைக்கு நீங்க எல்லாருமே சேர்ந்து உருவாகி இருக்கின்ற அரசாங்கம் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டு இயங்குகின்ற அரசாங்கம்.
வடக்கு, கிழக்கு, தென் மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, தென், மத்திய, வடமேல், ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது.
ஸ்லோவேக்கியாவில் கரடிகளை சுட்டுக் கொல்லும் திட்டத்துக்கு அந்நாட்டு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய ஸ்லோவேக்கியாவில் உள்ள டெட்வா நகருக்கு அருகிலுள்ள காட்டில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு உயிரிழந்த நிலையில் ஒருவர் மீட்கப்பட்டிருந்தார். அவர் கரடியால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாக ஸ்லோவேக்கிய போலீசார் உறுதிப்படுத்தியிருந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்நாட்டில் கரடிகளை சுட்டுக் கொல்ல அந்நாட்டு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. தொடர்ச்சியான தாக்குதலுக்கு பின்னர் மனிதர்களுக்கு ஏற்படும் ஆபத்தினால் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டில் உள்ள ஆயிரத்து முன்னூறு பழுப்பு நிற கரடிகளில் முன்னூற்றி ஐம்பது கரடிகள் சுட்டுக் கொல்லப்பட உள்ளதாகவும் ஸ்லோவேக்கிய பிரதமர் ராபர்ட் ஃபிகோஸின் அமைச்சரவை கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலும் தொன்னூற்றி மூன்று கரடிகள் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தன. எனினும் குறித்த நடவடிக்கைக்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்ததுடன் சர்வதேச கடமைகளை மீறுவதாகவும் இது சட்டவிரோதமானதெனவும் அறிவித்திருந்தனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.